நண்பர்கள் வணக்கம். இனிமே எடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மூன்று மாடுகளும் ஒரே இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூன்று மாடுகளும் ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா காரி மாடுங்க. ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் ஒரு செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. வாங்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. வீட்டு வளர்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான குவாலிட்டியான மாடாக இருக்கும். காட்டு மேய்ச்சலுக்குள்ள ஒரு நல்ல மாடாக வேணும், தண்ணி தீவனத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்தனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் வந்து போனால் ஆவரேஜாக கறவை கறந்துருக்குதுங்க. ஆறு அஞ்சு வந்து பண்ணால் கறந்துருக்குது. இந்த இதுலேயும் தாராளமாக ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு வரைக்கும் கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பண்ணால் அந்த தரத்தில் இருக்குது. மடி தோலுஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இப்போ என்ன மடி கம்மியாக இருக்கலாம், கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டாம் நீத்து மாடு செம்பூத்துக்காரில் நல்ல முகலட்சணமாக ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் ஒரு பதினொன்று டு பன்னெண்டு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுறாங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் ஒரு செம்பூத்துக்காரி மாடுங்க. நல்ல பெருவெட்டில் நல்ல ஒரு எலும்பு கனமான மாடுங்க. நல்ல வாட்சாட்டத்தில் இருக்குது. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஆறு பல் தலையீத்து மாடுங்க. ஆறு பல் போட்டிருந்தாலுமே நல்ல சைஸ் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான கிடேரி. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்ட டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடும் கூடங்க. இந்த மாட்டோட கறவைத்தனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வந்து பண்ணால் கறவைத்தனை எதிர்பார்க்குற அளவுக்கு மாடு தரம் இருக்குதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்லாவே மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க.
தேவன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான மாடுங்க. நல்ல பெருவேட்டில் ஹைட் வெயிட்டில் இருக்குதுங்க மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. ஒரு ஆள் உயரத்து வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குதுங்க. நாலு பல் தலையீத்து மாடு. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. காரி சட்டை மாடுங்க. நல்ல மூலச்சனமான மாடும் கொடுங்க. நாலு பல்லு தலையீத்து ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணமெல்லாம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அது கொஞ்சம் என்ன பண்ண வந்து பண்ணால் கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வைக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.